ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Namakkal Rasipuram அடுத்த பட்டணம் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற தண்டுமாரியம்மன் கோயில் அமைந்துள்ளது. கடந்த பனிரெண்டாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு மணி அளவில் கோயில் அருகே ஒரு தம்பதி பைக்கில் ஏர்கன்னுடன் வலம் வந்துள்ளனர். அங்கு சுற்றித் திரிந்த நாயை அந்த நபர் ஏர்கன்னால் சுடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் விசாரித்தபோது பைக்கில் ஏர்கன்னுடன் வலம் வந்தது பட்டணம் பகுதியைச் சேர்ந்த வினோத்தும் அவரது மனைவியும் தான் என்பது தெரிந்தது. வினோத்தை பிடித்து விசாரணை நடத்தியதில் தனது மகனை அங்குள்ள தெருநாய் கடிக்க வந்ததால் ஏர்கன் மூலம் சுட்டதாகவும் அந்த நாய் தப்பி ஓடிவிட்டதாகவும் கூறியுள்ளார். வினோத்தை கைது செய்த போலீசார் அவரிடம் துப்பாக்கி குறித்தும் நடந்த சம்பவம் குறித்தும் தொடர்ந்து விசாரிக்கின்றனர்.